உங்ககிட்ட இந்த மிதக்கிற ஐட்டம்லாம் நீங்களும் வச்சிருப்பீங்க இல்லையா? இல்லையா?
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது ரெண்டு நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரனை.
இன்கேஸ் உங்களுக்கு பக்கத்துல ஒரு எமர்ஜென்சின்னு என்ன பண்ணுவீங்க?
அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்கும் அதிராம்பட்டினம் நகராட்சி கரையூர் தெரு மாரியம்மன் கோயிலில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய
அதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் அதாவது தற்காப்பு
புயல் பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழுவினருடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அவர்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்வது சம்பந்தமாக கோட்டாட்சியர் தலைமையில் வட்டாட்சியர்
இன்னொன்னு, இந்த ப்ரோக்ராம் வந்தவங்க எல்லாமே வீட்டுல போயிட்டு ஆல்ரெடி நீங்க சேஃப்டிக்கு ரெடியாவே வச்சிருக்கணும். ஒரு பாட்டில நீங்க வந்து ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு ஒன்றும் ரொம்ப நேரம் ஆகாது, சரிங்களா? நீங்க ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்ப போய் தேடி நிற்க முடியாது, புரியுதுங்களா?
எப்படி முதலுதவி கொடுக்கிறது, ஒரு தலையில் ஒரு காயம் ஏற்பட்டால் எப்படி முதலுதவி கொடுக்கிறது மற்றும் எவ்வாறு நம்ம அதை எதிர்கொள்வது என அவங்க விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறாங்க. அதான் உங்கள்கிட்ட நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
அதெல்லாம் வந்து நீங்க கவர்மெண்ட்ல இதெல்லாம் நீங்க வந்து கேளுங்க. கேட்டுட்டு நம்ம வந்து அதை சொல்ல முடியாது. அதை பத்தி இப்ப நாங்க சொல்லிக் கொடுக்க போறோம். இப்ப வாங்க, யாரு
சும்மா அந்த இதெல்லாம் பண்ணி.
அவரால் நடக்க முடியாது. ரெண்டு பேர் சேர்ந்தா அவரை எப்படி தூக்கிட்டு போடணும் அப்படின்ட்டு ஒரு டெமோ கொடுப்பாங்க.
ஒருவருக்கு காலில் அடிபட்டிருக்குது, அதை எப்படி அவரை நம்ம கையாளுறது என்பதை நம்ம சொல்லி காட்டுறாங்க.
இங்க பாருங்க, எப்படி பிடிச்சா வழுகும். இந்த மாதிரி பிடிக்கணும்.
இப்ப
எவ்வளவுதான் பிடிச்சாலும் வழுகும். நீங்க என்னதான் பிடிங்க வழுக தட்டி இப்படிதான் இருக்கும். அதுக்கு சப்போர்ட் ரெண்டு பேரும் தூக்கிட்டு வர்ற மாதிரியான ஒரு சப்போர்ட் இருக்கும். இந்த மாதிரி எப்படி இந்த மாதிரி அந்த அவங்களும் அடுத்து அவங்களும் ரெண்டு பேரும் நல்லா தூக்கி பிடிக்கணும்.
கையை இப்படி மாத்தி பிடிக்கும் போது என்னன்னா உங்களோட இந்த ஜாயிண்ட்
நம்ம வந்து டக்குன்னு தூக்கும் போது நம்ம உள்ளுக்குள்ள வந்து எப்படின்னா தூக்கிக்குவோம், அப்படி தூக்குவோம், கையில பிடிச்சி தூக்குவோம், ஏதாச்சும் பண்ணுவோம். ஆனா ரெண்டு பேரும் தான் தூக்கிட்டாங்க பாருங்க. இந்த ரெண்டு பேரும் இவங்க வந்து ஹேண்ட் இங்கே லாக் ஆயிருக்கு, இங்கே லாக் ஆயிருக்கு. அப்போ வந்து இவர் நம்ம ஆம்பளையா வந்து ஒரு 150 கிலோ இருக்கு. இப்போ நான் ஒரு 80 கிலோ இருக்கு. இப்போ பாருங்க, இப்போ எனக்கு காலில் அடிபட்டு இருக்கிறதுனால இப்போ கால் வந்து கொஞ்சம் நம்ம பிடிச்சிட்டு இப்போ 80 கிலோ இருக்கு. சாதாரணமாக பிடிச்சிருக்காங்க. ஏன்னா டிவைடர் ஆயிடுது. இவங்களுக்கு 40 கிலோ, இவங்களுக்கு 40 கிலோ ஆகுது.
இப்ப எங்க போறதா இருந்தாலும் ஈஸியா மூவ்மெண்ட் பண்ணி வண்டிக்கிட்டே எங்கேயோ நம்ம ஈஸியா கொண்டு போகலாம் அவரை அடிபட்டவரை.
இப்போ அவங்களுக்கும் கஷ்டம் இருக்காது.
எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.